தமிழகத்தில் எங்கே சென்றாலும் மக்கள் எழுச்சியாக இருக்காங்க, எல்லாமே தெளிவாக இருக்காங்க. இந்த தீய சக்தி திமுகவை விரட்டணும்னு இதுதான் தேர்தல், சாவு மணி அடிக்கக்கூடிய தேர்தல் 2024ன்னு தெளிவாக இருக்காங்க. நீங்கள் கல்வி கடன் ரத்து செய்யாமல், நகை கடன் ரத்து செய்யாமல் எல்லா விலைவாசிகளும் ஏற்றி விட்டு இப்போ வந்து பொய்யான வாக்குறுதிகள், சிலிண்டர் வந்து நான் 500 ரூபா கொடுக்குறேன், பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறேன்னு பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்குற பொம்மை முதலமைச்சரை வந்து அகற்றணும்னு தமிழக மக்கள் நிச்சயமாக வந்து இந்த தீய சக்தி வரக்கூடாதுன்னு தெளிவாக இருக்காங்க. ரெட்டையில வந்து நிச்சயமாக வசந்தத்தை கொடுக்கக்கூடிய சின்னம், வசந்தத்தை கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடி அவர் வந்து திகழ்ந்தார். எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து சேலம் பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் பாலங்களாக இருக்கட்டும், சாலைகளாக இருக்கட்டும், 100 ஏரி திட்டமாக இருக்கட்டும், அனைத்தும் நல்லபடி யோசித்து சிந்தித்து, கால்நடை பூங்காவாக இருக்கட்டும், கால்நடைக்காக மருத்துவமனைகளாக இருக்கட்டும், விவசாயிகள் வந்து நல்ல வளர்ச்சி பெற நிறைய திட்டங்கள் செஞ்சிருக்காரு. ஜி விக்னேஷ் அவர்கள் வந்து நல்ல வேட்பாளர். விக்னேஷ் அவர்கள் வந்து படித்தவர். அவரை வந்து தேர்ந்தெடுத்து மக்களுக்கு வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து என்ன தெரிவிக்கிறார்னா, அடுத்த தலைமுறைக்கு படித்தவர்களுக்கு கண்ணியமாக இருக்கிறவர்களுக்கு கட்சியில் வாய்ப்பு கிடைக்கும் என நிரூபிக்கிறாரு. நான் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த தேர்தல் வந்து தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். எந்த சதித்திட்டம் வந்து திமுக தீட்டினாலும் பாஜக தீட்டினாலும் நிச்சயமாக வந்து அது எடுபடாது, அதிமுக தான் ஜெயிக்கும். முக்கியமாக இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து சோஷியல் மீடியாவில் சமூக வலைதளங்களில் எதோ பேசுகிறார், அம்மா பற்றி பேசுகிறாரு. அண்ணாமலை வந்து ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் கூட ஜெயிக்கல. அம்மா வந்து 6 முறை முதலமைச்சர். இவெல்லாம் ஒரு மூஞ்சு மொகர கட்டையை அம்மா பற்றி பேசுறதுக்கு. அண்ணாமலை அவர் வந்து இப்போ வெப்பம் ஏறி போச்சு, 2 டிகிரி ஏறி போச்சு, ஏதோ பேசிட்டு இருக்காரு. கேமரா வச்சாலே அவர் வந்து வந்து உளறி கொட்டுவார். நான் சொல்றேன், அவர் வந்து தோல்வி ஜரத்துல தான் வீட்டுக்கு போவார் அண்ணாமலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட வேட்பாளர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.